லட்டு பல இடங்களில் கொடுக்கப்பட்டாலும் பல கடைகளில் விற்கப்பட்டாலும் திருப்பதி லட்டு என்றால் தனித்துவம் உண்டு. திருப்பதியில் லட்டு தான் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. திருப்பதி லட்டுக்கு தனிச்சுவை எங்கிருந்து வந்தது என்றால், மற்றவர்களெல்லாம் எண்ணெயில் பூந்தி தயாரிப்பதற்கான கடலை மாவை கலந்து பொரிக்கும் பொழுது திருப்பதியில் முற்றிலும் நெய்யில்தான் பொரிக்கப்பட்டு பூந்தி தயாரிக்கப்படுகிறது. இதுதான் திருப்பதி லட்டுக்குரிய மகத்துவமாக இருக்கிறது. மேலும் திருப்பதியில் லட்டு மூலமாகவே பல கோடிகளை சம்பாதித்திருக்கிறார்கள். திருப்பதியில் லட்டு தயாரிப்பு குத்தகைதாரர் சொத்து மதிப்பே கிட்டத்தட்ட ஐநூறு கோடிக்கு மேல் சேரும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீவாரி லட்டுவின் தெய்வத்தன்மையும் தூய்மையும் இப்பொழுது அதன் தனித்தன்மையை இழந்துவிட்டது, தனிச்சுவையை இழந்துவிட்டது என்று மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள் கடந்த ஆறு மாதமாக வெளிவந்தது. கடைசியில் அந்த புனிதத்தன்மையும் அந்த சுவையும் எவ்வாறு போனது என்று பார்த்தால், லட்டு தயாரிக்கும் நெய் பொழுது அந்த நெய்யில் மிருக கொழுப்புகள், கிட்டத்தட்ட மாடு பன்றியினுடைய கொழுப்புகள் ஆகியவை சேர்க்கப்பட்டு தரமற்ற நெய்யினால் தயாரிக்கப்பட்டனால் தற்போது அதன் தரம் சுவை அனைத்தும் குறைந்துவிட்டது. குறிப்பாக புனிதத்தன்மை கெட்டுவிட்டது. ஆனால் புகழ்பெற்ற திருப்பதி லட்டு பிரசாதத்தில் பயன்படுத்தப்படும் நெய்யின் தரம் குறித்த கவலைகள் பக்தர்களிடையே நிலவி வரும் பொழுது புனிதமான லட்டு பிரசாதத்தின் புனிதத்தன்மை மீட்கப்பட்டுள்ளதாக திருமலை திருப்பதி தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. திருமலையில் உள்ள ஸ்ரீ வெங்கடேஸ்வரா சுவாமி கோவிலை நிர்வகிக்கும் திருப்பதி தேவஸ்தானம் ஊடகப்பதிவில் ஸ்ரீவாரி லட்டுவின் தெய்வத்தன்மையும் தூய்மையும் இப்போது கரைபடவில்லை, அது புனிதத்தன்மை மீட்கப்பட்டு விட்டது என்று கூறுகிறார்கள். புனிதத்தன்மையை எப்படி மீட்டார்கள் என்று தெரியவில்லை. புனிதத்தன்மை எவ்வாறு வந்தது என்றும் தெரியவில்லை. எவ்வாறு சென்றது, எவ்வாறு மீட்கப்பட்டது என்றும் ஒரு மர்மமான நிகழ்வாகவே தெரிகிறது. திருப்பதி லட்டு பிரசாதத்தின் புனிதத்தன்மையை பாதுகாக்க தேவஸ்தானம் உறுதி பூண்டுள்ளது என்று கூறுகிறது. லட்டுகளின் தரம் சமீப ஆண்டுகளில் குறைவாக இருந்ததால் பக்தர்களிடம் பல குற்றச்சாட்டுகள் பெறப்பட்டன. லட்டு தயாரிப்பாளர்களுடன் கலந்தாலோசித்த பின்பு தேவஸ்தானம் முதன் முறையாக இதன் சுவை கெட்டுப்போனதற்கு காரணம் என்ன என்பதை அறிய வெளி ஆய்வகத்துக்கு நெய் மாதிரிகளை அனுப்பியது. லட்டுக்கு பயன்படுத்தப்படும் நெய்யில் விலங்கு கொழுப்புகள் இருப்பதை ஆய்வகம் உறுதி செய்யப்பட்டது. இந்த ஆய்வும் குஜராத்துக்கு தான் அனுப்பப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த நெய்யில் சோயாபீன், சூரியகாந்தி, பனைக்கர்னல் கொழுப்பு, பன்றி கொழுப்பு, மாட்டு கொழுப்புகள் கூட சேர்க்கப்பட்டுள்ளதாக அந்த ஆய்வகம் கூறியது. தூய பால் கொழுப்பிற்கான ஏற்றுக்கொள்ளக்கூடிய மதிப்பு வரம்பு தொண்ணூற்றி எட்டு புள்ளி சைபர் அஞ்சு மட்டும் நூற்றி நாலு புள்ளி முப்பத்தி ரெண்டுக்கு இடையில் இருக்க வேண்டும். ஆனால் சோதனை செய்யப்பட்ட மாதிரிகள் இருபத்தி மூணு புள்ளி இருபத்தி ரெண்டு முதல் நூற்றி பதினாறு வரையிலான மதிப்புகளை மட்டுமே காட்டியது. இதனால் கலப்படத்தையே கண்டுபிடிக்க முடிந்தது என்று கூறுகிறார்கள். நெய் பரிசோதனைக்கு தேவஸ்தானத்தில் ஆய்வகம் இல்லை. சப்ளையர்கள் இதனால் கலப்பட நெய்யை விட்டுவிட்டார்கள் என்று தேவஸ்தானம் கூறுகிறது. தேசிய பால்வள மேம்பாட்டு நிறுவனம் ரூபாய் எழுபத்தஞ்சு லட்சத்து மதிப்பிலான நெய் கலப்படத்தை கண்டுபிடிக்கும் சோதனை உபகரணங்களை வழங்க முன்வந்துள்ளதாக தற்போது தேவஸ்தானம் தெரிவிக்கிறது. முன்னதாக லட்டு தயாரிக்க பயன்படும் நெய்யில் பன்றி கொழுப்பு, மாட்டு கொழுப்பு மற்றும் மீனெண்ணெய் உள்ளிட்ட கலப்பட கொழுப்பு கொழுப்புகள் இருப்பது பொது ஆய்வக ஆய்வில் தெரிந்தது. மாதிரிகளில் தேங்காய், ஆளி விதை, ராப்சீட் மற்றும் பருத்தி விதை போன்ற காய்கறி மூலங்களிலிருந்து பெறப்பட்ட கொழுப்புகளும், அதாவது வனஸ்பதியும் அடங்கும். லட்டு பிரசாதத்தின் சுவை மாற்றம் தொடர்பாக அரசுக்கு வந்த புகார்களை தொடர்ந்தான் ஜூலை இருபத்தி நாலாம் தேதி இந்த ஆய்வு நடத்தப்பட்டது. தேவஸ்தானத்திற்கு ஐந்து நெய் விநியோகஸ்தர்கள் இருந்தார்கள். இதன் விலை முந்நூற்றி இருபது முதல் நானூற்றி பதினோரு வரை இருந்தது. இந்த நெய்யை விநியோகித்தவர்கள் Premier Agri Foods, Girivaram Dairy, Vaishnavi, Sri Park பால் மற்றும் திண்டுக்கலை சேர்ந்த ஏஆர் டைரி என்ற நிறுவனங்கள் இதற்கு நெய் விநியோகம் செய்தன. வெளிச்சந்தையில் கிட்டத்தட்ட எழுநூறுவாயிலிருந்து எண்ணூறு ரூபாய் வரை நெய் இருக்கும் பொழுது சுத்தமான நெய் என்று கூறிக்கொண்டு முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு எப்படி நெய் வழங்கினார்கள் என்பது மிகப்பெரிய மர்மமாக இருக்கிறது. நெய்யை முந்நூற்றி ஐம்பது ரூபாய் முந்நூறு ரூபாய்க்கு வழங்குவது எப்படி தரமான நெய்யாக இருக்க முடியும்? ஹெரிட்டேஜ் டைரி மில்க் நிறுவனம் சந்திரபாபுவினுடையது. ஆனந்த், அதாவது அமுல் நிறுவனம் தற்போது உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இந்த இரண்டும் தங்களிடம் இருந்து நெய் பெற வைப்பதற்காக தான் இந்த வேலைகளை செய்திருக்கிறதா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. காரணம், அமித்ஷா அமுல் நிறுவனத்தின் பொறுப்பில் இருப்பது போல் கூறப்பட்டாலும் அவர் தற்போது தன்னுடைய துறைகளில் கூட்டுறவுத்துறை முன்பு மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருந்தது. அதை ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் எடுத்து கூட்டுறவு துறையை எடுத்துக்கொண்டு அதன் மூலம் மாநில அரசினுடைய அதிகார வரம்பை உடைக்கும் நோக்கத்தில் அமித்ஷா செயல்பட்டு வருகிறார். அதன் மூலம் அவர் அமுல் நிறுவனத்தினுடைய பாலை இந்தியா முழுக்க விற்பனை செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆந்திர முதல்வர் சந்திரபாபுவின் ஹெரிட்டேஜுக்கும் அமித்ஷாவின் அமுலுக்கும் டேங்கர் மூலம் நெய் வாங்குகின்ற திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய நெய் விற்பனை எந்த அளவுக்கு தேவைப்படும் என்பதை நாம் ஓரளவுக்கு புரிந்து கொள்ளலாம். அதுதான் இதற்கு காரணமாக இருக்கும் என்பதும் பின்னணியாக இருக்கும் என்பதும் தெரிகிறது.